ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கோவிலில் போய் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாமா, அல்லது அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாமா, அல்லது சும்மா போயிட்டு சாமி கும்பிட்டு வரணுமா, இதைத்தான் தெளிவாக சொல்ல போகிறேன். எந்தெந்த ராசிக்காரங்க போய் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும், எந்த ராசிக்காரங்க சும்மா கோவிலில் போய் சும்மா ஜாலியாக போயிட்டு வரணும், எந்த ராசிக்காரங்க வந்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். நேற்றே ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன், எந்தெந்த ராசிக்காரங்க வந்து கோவிலில் போய் விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்ட்டு. அந்த வீடியோவும் பார்க்கணும்னு நினைக்கிற அன்பர்கள் போய் பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும். எதுக்கு தொடர்ச்சியாக அந்த வீடியோ கொடுக்குறேன் அப்படின்னாச்சுன்னா, நம்ம வந்து கோவிலில் போய் ஒரு வழிபாடு செஞ்சுட்டு வந்து சரியில்லை அப்படிங்கும்போது வீட்டில் வந்து இறைவனை நம்ம நொந்துக்கிறோம். என்ன தெய்வம், சாமியும் இல்லை ஒன்றும் இல்லை, எதனால் இப்படி நம்ம சாமி கும்பிட்டு வந்து என்ன நமக்கு கொடுக்குது, இப்படி தான் நம்ம நொந்துக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து தெய்வத்தோட குறையா நம்ம குறையான்னு கேட்டிங்கன்னா நம்ம குறைதாங்க, அது எந்த மாற்றம் கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து தெய்வத்தை போய் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம ராசிப்படி லக்கணப்படி நம்ம தெய்வத்தை எப்படி வழிபாடு செய்யணும், நம்ம அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். கோவில்கள் வந்து நிறைய இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த பிரபஞ்சத்தை காக்கிறதுக்கு உண்டான தெய்வங்கள். நல்லா செக் பண்ணி பாருங்க. ஒருவர் ஜாதகத்தில் வந்து தனுசு ராசி என்று சொல்லக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் சன்னிதானத்தை குறிக்கிறதுக்கு உண்டான ராசி, ஆன்மீகத்துக்கு உண்டான ராசி. தனுசு ராசி கெட்டு போயிருந்தாலோ, தனுசு ராசி அதிபதி குரு பகவான் கெட்டு போயிருந்தாலோ உங்களுக்கு வந்து தெய்வ அனுக்கிரகம், இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலன்னு அர்த்தம். அதை முதல்ல நீ தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம ஜாதகப்படி வந்து குரு பகவான் வந்து நம்மளுக்கு வந்து யோகமான நிலையில் இல்லை அப்படிங்கிற பட்சத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கையாக வழிபாடு செய்யக்கூடிய தெய்வங்கள் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பில் கிரக நிலைகள் இல்லை. அப்போ நம்ம எப்படி வழிபாடு செய்ய வேண்டும்? அப்போ தனுசு ராசி வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதாம் கால தெய்வ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் இறைவன் சன்னிதானம் சொல்லிட்டேன். அந்த இறைவன் சன்னிதானமே உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஆறாம் இடமாகவோ மாரகமாகவோ பாதகமாகவோ வருது இல்லை. தனுசு ராசி பாதகமாகவோ 6, 8 சம்பந்தப்பட்டு தொடர்புல வரும்போது உங்களுக்கு வந்து பிரச்சனை வருமா வராதா? கண்டிப்பாக வரும். அப்போ நம்ம கோவிலுக்கு போனால் நம்ம என்னென்ன செஞ்சு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ கணக்கு. பொதுவாக தெளிவாக ஒரு விஷயம் சொல்லிடுறேன். தனுசு ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் சன்னிதானம், அதே சமயத்தில் அது நெருப்பு ராசி சம்பந்தப்பட்ட அமைப்பு. அப்போ விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிறது வந்து கேள்விகள் அதில் தான் வருது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதே குரு பகவான் வீடுக்கு வந்து இன்னொரு வீடு இருக்குது, மீன ராசி. இந்த மீன ராசி காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அது வந்து 12ஆம் இடமா வருது. அதாவது நல்லா வாழ்ந்து மறைந்த அன்பர்களை குறிக்கும்.
ஒரு மனிதனுடைய இறுதி நாளை குறிக்கிறதுக்கு உண்டான ராசி, ஒரு நாளோட இறுதியை குறிக்கிறதுக்கு உண்டான ராசி மீன ராசி. அந்த மீன ராசி குரு பகவான் ராசியாக வருவதால் மோட்சத்தை குறிக்கிற ராசியாக எடுத்துக்கலாம். அதாவது நம்ம வீட்டில் வந்து ஒரு 80-90 வயசு வரை நல்லா வாழ்ந்து மறைகிறாங்கல்ல, இவங்களுக்கு உண்டான ராசி அதை எடுத்துக்கலாம். அப்போ காலதேவ கணக்குப்படி 9ஆம் இடம் இறைவன் சன்னிதானமாக வருது ஒரு ராசி. இன்னொரு ராசி வந்து பார்த்தீங்கன்னா இறந்தவங்களுக்கு உண்டான ராசியாக வருது. கடைசி ராசி ஒரு மோட்சத்துக்கு குறிக்கிற ராசியாக வருது. இந்த இரண்டையும் ஒப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்போ நம்ம யாரை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும். அதே சமயத்தில் அந்த ராசி வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அது வந்து நீர் ராசி, இது நெருப்பு ராசி. அப்போ இந்த ரெண்டு ராசியும் வந்து ஒருத்தருக்கு வந்து யோகமாக சப்போர்ட் பண்ணுமா? கண்டிப்பாக பண்ணாது. ஒரு நெருப்பு வந்து ஒரு ராசிக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னா நீர் வந்து பகையாக இருக்கும். நெருப்பு வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுதுன்னா நெருப்பு பகையாக இருக்கும். நீர் நெருப்பு ரெண்டுமே ஒன்று சேராது. இதுதான் கான்செப்ட். இது அப்படியே உங்களுக்கு தெளிவாக கொடுக்குறேன் பாருங்க, உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு புரியும். சப்போஸ் ஒருவேளை நான் சொல்கிற விஷயத்தில் வந்து உங்களுக்கு மாற்று கருத்து இருக்குது அப்படின்னா இருக்கும், மாற்று கருத்து இல்லாமல் இருக்காது. ஏன்னா நான் கடவுள் கிடையாது, நான் மனுஷன்தான். நான் என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இதில் நிறைய பேருக்கு மாற்று கருத்து இருக்கலாம். ஆனாலும் மாற்று கருத்து இருந்தால் கூட நீங்கள் நான் சொல்கிற விஷயத்தை கொஞ்சம் ஆழமாக யோசித்து இந்த விஷயம் சொல்கிறது சரியா தவறா, நம்ம இந்த விஷயத்தை செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு ஒரு வாரம் 10 நாள் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு வந்து அது ரிசல்ட் கிடைக்கும். நான் சொல்கிற பலன் சரியா தவறானு உங்களுக்கு அதில் ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா கேட்டவுடனே என் மேலே உங்களுக்கு கோபம் தான் வரும், அதில் எந்த மாற்றம் கிடையாது. ஆனாலும் இது வந்து நான் வந்து அனுபவ ரீதியாக கற்றுக்கிட்ட விஷயத்தை வந்து இறைவன் எனக்கு கொடுத்த இந்த ஜாதகத்தை வந்து மக்களுக்கு வந்து எளிமையாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துட்டு இருக்கிறேன். சரிங்களா? இதில் வந்து எனக்கு நிறைய நிறையா வந்து தேவையில்லாத சில பேர் தேவையில்லாமல் கமெண்ட் பண்ணுவீங்க, பண்ணாலும் பரவாயில்லை. ஆனாலும் நான் என் கருத்தை வந்து முழுமையாக, இது என்னுடைய கருத்து, எனக்கு இறைவன் கொடுத்த கருத்து, அதை நான் பதிவு பண்ணிடுறேன். ஏன்னா இதில் வந்து நிறையா நண்பர்களுக்கு வந்து பார்க்குறீங்க, தவறுதலாக ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து காலங்காலமாகவே வந்து செக் பண்ணி பாருங்கள். காலங்காலமாகவே நம்ம வந்து இறைவனை அப்படி வழிபாடு செய்யணும், இப்படி தான் வழிபாடு செய்யணும் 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 செய்யணும்னு சொல்லி நம்ம நினச்சி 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 சில விஷயத்தை அப்படியே நம்ம கடந்து வந்துட்டோம். உதாரணமாக சொல்கிறேன், அட்சய திருதி அன்னைக்கு வந்து நம்ம வந்து தங்கம் வாங்கினா தங்கம் சேருன்னு சொல்கிறோம். அப்போ ஏன் தங்க கடை தங்க நகை தங்கத்தை விற்கிறாங்க? ஒரு கேள்வி வருதா? சரி, அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கினா தங்கம் சேரும் அப்படின்னாச்சுன்னா, அதே சமயத்தில் தங்கம் வாங்குறதுக்கு இன்றைக்கி 60,000 70,000 வேணும், வாங்க முடியாது. அப்போ 5 கிலோ அரிசி வாங்கி வச்சா அந்த வருஷம் ஃபுல்லாக அரிசி நம்மள இருந்துகிட்டே இருக்கும்ல. பருப்பு ஜாமான் வாங்கி வச்சா பருப்பு, வீட்டுக்கு உண்டான சமையல் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வாங்கி வச்சா அது நமக்கு காலம்புள்ள சேர்ந்துட்டே இருக்கும்ல. ஏன் இந்த கான்செப்டை யோசிக்கக்கூடாது? இப்படி ஒன்று ஒன்றையா நானாக உட்காந்து யோசிச்சு தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறேன். சரிங்களா? சரி, இப்போ விஷயத்துக்கு வர்றேன். அப்போ எந்த ராசிக்காரங்க வந்து கோயிலுக்கு வழிபாடு செய்யும் போது விளக்கேற்றணும், அபிஷேகம் செய்யணும். சிம்பிளாக சொல்கிறேன், தெளிவாக புரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு ஆழமாக நீங்கள் ஆழமாக யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். மேசம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து எந்த ஒரு கோவிலில் போனாலும் சரி, நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய யோகம். ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் அந்த ஸ்தானம் வந்து உங்களுக்கு வந்து 9ஆம் இடமாகவே வருது, யோகமாகவே வருது. அப்போ கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த கோவிலில் போய் விளக்கேற்றி வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். அதே சமயத்தில் நீங்கள் வந்து அபிஷேகங்கள் செய்து வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக சில விரயங்கள் இருக்கும். அதே விரயம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணுறீங்க, வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். இப்படி கான்செப்ட் எடுத்துக்கோங்க. அடுத்து ரிஷப ராசி ரிஷப லக்கணம். நீங்கள் வந்து எந்த ஒரு கோவிலில் போனாலும் சரி விளக்கேற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா பிரச்சனை வரும். அதே சமயத்தில் அபிஷேகங்கள் செய்து வழிபாடு செய்தீங்க அப்படின்னாச்சுன்னா, அபிஷேகங்கள் செய்து வழிபாடு செய்வது, அபிஷேகங்களை பார்ப்பது, இது போன்ற விஷயங்கள் செய்யும் போது என்ன ஆகுன்னா லாபங்கள் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். அப்போ உங்களுக்கு தெய்வ வழிபாடுக்கு வேறு வழியே இல்லையான்னு கேட்டீங்கன்னா, உங்கள் வீட்டில் கன்னி தெய்வங்கள் என்று சொல்லக்கூடிய குழந்தை வடிவில் இறந்தவங்க இருக்கலாம். அதே சமயத்தில் வந்து பிறந்தவனு இறந்தவங்க, அதே சமயத்தில் வந்து திருமணம் ஆகிறதுக்கு முன்னால் இறந்தவங்க, முன்னோர்கள் வழிபாடு, தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது இறந்தவங்க வழிபாடு உங்கள் குடும்பத்தில் கண்டிப்பாக இருக்கும். அவங்கள தான் நீங்கள் வந்து வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி மிதுன லக்கணம். நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்க. காலதேவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடமே வந்து உங்களுக்கு வந்து பாதகமாக வந்துடுது. காலதேவனுக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் வீடு என்ன ஒரு வீடு, மீன ராசியை கர்ம ராசியாக வந்துடுது. அப்போ மிதுன ராசி மிதுன லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. எந்த ஒரு கோவிலில் போனாலும் சரி நீங்கள் விளக்கும் ஏற்ற வேண்டாம், அபிஷேகம் செய்ய வேண்டாம். கோவிலுக்குள்ளே போங்க, சாமி கும்பிடுங்க, சுற்றி பாருங்க, ஜாலியாக சாமியை தரிசனம் பண்ணுங்க, சாமியை வந்து அழகை ரசி, இப்படி சில விஷயங்களை உள்ளே போங்க வாங்க சாமி கும்பிடுங்க. எந்த ஒரு அபிஷேகமும் செய்ய வேண்டாம், எந்த ஒரு விளக்கும் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டாம். இதை ஏன் இவ்வளோ தெளிவாக ஆழமாக சொல்கிறேன் அப்படின்னாச்சுன்னா, எங்கள் வீட்டில் வந்து என்னுடைய பொண்ணுக்கு வந்து மிதுன ராசி மிதுன லக்கணம். எங்கள் வீட்டில் வந்து பையனுக்கு மிதுன ராசி இருக்குது. நான் வந்து தற்சமயம் ஒரு என் பொண்ணுக்கு கல்யாணம் 10ஆம் தேதி கல்யாணம் வச்சிருக்கும் போது கோவிலில் போய் இறைவனுக்கு வந்து அபிஷேகம் செய்து திருமணத்திற்கு முன்னால் வந்து அபிஷேகம் செய்து எல்லாமே ஒரு அலங்காரம் பண்ணி என் தாயின் திருத்தலத்தில் வந்து முத்தாரம்மன் கோயிலில் வந்து நல்லா வழிபாடு செஞ்சுட்டு வந்து அடுத்த திருமணம் முடிக்கிறோம். அடுத்த நாள் வந்து எங்கள் அத்தை என்று சொல்லக்கூடிய எங்கள் அப்பாவோட அக்கா அத்தை வந்து எங்கள் பொண்ணுக்கு பாட்டி அவங்க வந்து மரணமாகறாங்க. இது தெரிஞ்ச விஷயம்தான், இது எல்லாமே நான் ஜாதகம் கணிச்ச விஷயம்தான். ஆனாலும் இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசி அபிஷேகங்கள் செய்யும் பொழுது அது கர்மமாக வேலை செய்கிறது, கர்மஸ்தானமாக வேலை செய்கிறது. இறைவன் சன்னிதானத்தில் வந்து நம்ம செய்கிறத வந்து இப்படி எடுக்கலாமாப்பான்னு கேட்கலாம். எந்த ஸ்தானத்தில் எடுத்தாலும் சரி அது வந்து 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், அதே சமயத்தில் அது கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம். ஜீவனம் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு கரெக்டாக வரும், தொழில் கரெக்டாக போகும். ஆனால் கர்மம் இயங்கிக் கொண்டே இருக்கும். அடியேன் உணர்ந்த விஷயங்கள் இந்த விஷயமும் என் தாயின் திருத்தலத்தில் வந்து அபிஷேகங்கள் நடக்க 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 நான் யோசித்தது, எனக்கு நான் உணர்ந்தது, என் தாய் எனக்கு உணர்த்திய விஷயங்கள் அதான். அப்போ மிதுன ராசி மிதுன லக்கணம் சம்மந்தப்பட்டிருக்கிறீங்களா, ஒன்றும் வேண்டாம், கோயிலுக்குள்ள போங்க வாங்க, சாமி கும்பிடு, அப்படி ஜாமியாக சாமி கும்பிடுங்க, விளக்கேற்ற வேண்டாம், நீங்கள் அபிஷேகம் செய்ய வேண்டாம், ஜாலியாக சாமி கும்பிட்டு வந்துகிட்டே இருங்க. அடுத்து கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கடகராசி கடகலக்கணம். நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, கோயிலில் போனால் விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடாது. உங்களுக்கு வந்து தனுசு ராசி 6ஆம் இடமாக வேலை செய்யும். அதே சமயத்தில் அபிஷேகங்கள் பார்த்து வழிபாடு செய்யலாம். இறைவன் சன்னிதானத்தில் உட்கார்ந்து அபிஷேகம் பார்ப்பது, அபிஷேகங்கள் செய்வது, இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி சிம்ம லக்கணம். நீங்கள் வந்து எந்த ஒரு கோவிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டாலும் சரி விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க, அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டாம். எப்பா அபிஷேகம் செய்ய வேண்டாம்னு கேட்கலாம். உங்கள் ராசிக்கு மீன ராசி 8வது ராசியாக செயல்படும். 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பிரச்சனைக்கு உண்டான ராசி. அதே சமயத்தில் 8ஆம் இடம் அப்படிங்கிறது ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்டது, விபத்து சம்மந்தப்பட்ட அமைப்பு. அப்போ இறைவன் சன்னிதானத்தில் போய் சாமி கும்பிடும்போது விபத்து ஏற்படுமா அப்படின்னு கேட்கக்கூடாது. சில ஜாதகங்களை வந்து அங்கே குரு பகவான் வந்து அங்கே எக்கத்தப்பா மாட்டிட்டு இருப்பாரு. நீங்கள் அபிஷேகம் பண்ணிட்டு வந்துருவீங்க. அங்கே என்ன ஆகுன்னா, சிம்ம லக்கணத்துக்கு 5ஆம் இடமாக வேலை செய்வது தனுசு ராசி, 8ஆம் இடமாக வேலை செய்வது மீன ராசி. இந்த ரெண்டு ராசியும் இயங்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்கள் குழந்தைகளுக்கு சில சில விபத்துகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். சில பேருக்கு வந்து குழந்தைகள் வந்து வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களா, நீங்கள் போய் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க, அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்க, அவ்வளோதான். குழந்தை உங்களோட பிரிஞ்சு வெளிநாட்டுக்கு போயிடும். சரியா வந்துட்ட பாயிண்ட்டு. 5ஆம் இடங்கிறது குழந்தை, 8ஆம் இடம் அப்படிங்கிறது பிரிவு. இந்த இரண்டையும் ஒரு சேர நீங்கள் விளக்கேற்றி அபிஷேகம் செய்யும் போது என்ன ஆகுன்னா, இந்த மாதிரி கான்செப்ட் உருவாயிரும். குழந்தை நம்ம கூடவே இருக்கு அப்படின்னா விபத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சிக்கிறதுக்கு உண்டான சூழல் அதிகமாக மாறும், உங்கள் ஜாதக குருவின் தன்மையின் வலுவை பொறுத்து. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசி கன்னி லக்கணம். உங்களுக்கு வந்து நீங்கள் கோவிலில் போகும்போது இறைவனுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாமா? திருமணமே நடக்க மாட்டேங்குது, திருமணத்தில் பிரச்சனையாக இருக்குது, கணவன் மனைவி ஒட்டுமே இல்லை, அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்கள். அப்படி இல்லைங்கிற நேரங்களில் முடிந்தால் ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா இறைவனுக்கு வந்து பட்டெடுத்து கட்டி வழிபாடு செய்யுங்க. நல்லா பட்டெடுத்து கட்டி வழிபாடு செய்யுங்க, போதும். விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு அது யோகம். துலாம் ராசி துலாம் லக்கணம். நீங்கள் உங்களுக்கு வந்து குரு பகவான் வீடு என்று சொல்லக்கூடிய வீடு வந்து தனுசு ராசி 3ஆம் இடமாகவும் 6ஆம் இடமாகவும் வேலை செய்யும். உங்களுக்கு எப்படி வேலை செய்யணும்னு கேட்டீங்கன்னா, 6ஆம் இடங்கிறது பிரச்சனை. அபிஷேகங்கள் செய்யும் பொழுது அங்கே உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும், கடன்கள் உருவாகும், கடன்காரங்க தொல்லைகள் அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சால் சிறப்பான்னு கேட்டீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில முன்னேற முடியாமல் தவிக்கிற அன்பர்கள் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம், அபிஷேகங்கள் செய்து வழிபாடு செய்ய வேண்டாம். சரிங்களா? அடுத்து விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம். உங்களுக்கு வந்து அந்த 9ஆம் இடமே குடும்பஸ்தானமாக வருது, 5ஆம் இடமே அதிர்ஷ்டமாக வருது. நீங்கள் வந்து எந்த ஒரு கோவிலில் போய் இருந்து நீங்கள் வழிபாடு செய்தாலும் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம், குடும்பஸ்தானமாக சிறப்பாக செயல்படும். உங்களுக்கு வந்து 5ஆம் இடமாக அதிர்ஷ்டமாக செயல்படும். விளக்கேற்றியும் வழிபாடு செய்யலாம், அதிர்ஷ்டமாக அவங்களுக்கு வந்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். நீங்கள் உடனே கேட்கலாம், எப்பா 10 நிமிஷத்துக்கு முன்னால் பேசும்போது பொண்ணுக்கு இப்படி அபிஷேகம் பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு அபிஷேகம் பண்ணோம், அதனால் வந்து இப்படி அரங்கேற்று சொன்னேன் அப்படின்னாச்சு. நீங்கள் கேட்கலாம், கேள்வி வரும்ல. பொண்ணு திருமணம் சார்ந்த விஷயத்தை நோக்கி நான் நகர்ந்து நான் அபிஷேகங்கள் செய்யும் பொழுது பொண்ணுக்கு 7ஆம் இடம் பாதகமாகவும் 10ஆம் இடம் கர்மமாகவும் அங்கே வேலை செஞ்சது பொண்ணு ஜாதகப்படி. என்னுடைய ஜாதகப்படி அது யோகமாகவே சிறப்பாக நடந்து முடிஞ்சது. சரிங்களா? இதுக்கு தான் விளக்கம் சொல்கிறேன். ஏன்னா அபிஷேகம் செய்தது நான் குடும்பத்தோட உட்காந்து தான் பார்க்குறோம், அங்கேயே அந்தந்த ஸ்தானம் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கும். எனக்கு அது யோகமாக வேலை செய்யுது. பொண்ணுக்கு திருமணம் சிறப்பாக முடிச்சு கொடுத்துட்டேன். ஆனால் பொண்ணு ஜாதகப்படி அங்கே ஒரு கர்மம் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து அரங்கேறுது. இந்த கான்செப்ட் தான் அந்த விஷயத்தை கொண்டு வர்றேன். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி தனுசு லக்கணம். நல்லா யோசிச்சு பார்த்துடுங்க. தனுசு ராசி தனுசு லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அபிஷேகங்கள் செய்து நீங்கள் வழிபாடு செய்கிறது மிகப்பெரிய யோகம். அதே சமயத்தில் உங்கள் வீட்டில், ஏன்னா அந்த தனுசு ராசி வந்து காலதேவனுக்கு 9வது ராசியாக வருது, சரிங்களா? உங்கள் வீட்டில் அப்பா வழியில் வந்து பிறந்து இறந்த அப்பாவுக்கு முன்னால் வந்து சகோதர உறவு, சகோதரி உறவு, அம்மா இப்படி அம்மா வழியில் சகோதர சகோதரி உறவுகள், இவங்கெல்லாம் பிறந்து இறந்து இவங்களுக்கு தாத்தா கும்பிட்டுருப்பாங்க, தாத்தாக்கு அப்புறம் அப்பா கும்பிடணும், அப்பாவுக்கு அப்புறம் நீங்கள் கும்பிடணும், இப்படிங்கிற வம்ச வழி மாதிரி வந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும். இவங்களை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வழிபாடு செய்யணும். அவங்கள நினச்சி வழிபாடு செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய யோகம். அடுத்து வந்து மகர ராசி மகர லக்கணம். இந்த மகர ராசி மகர லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் கோவிலில் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்வதை விட, விளக்கேற்றும் போது 12ஆம் இடமாக வேலை செய்யும் தனுசு ராசி. அதே சமயத்தில் நீங்கள் வந்து அபிஷேகம் செய்யும் போது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு அடுத்தடுத்த பேரும்புகள் நடக்கிறதுக்கு உண்டான சூழல் நோக்கி நகரும். அப்போ அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். அடுத்து வந்து கும்ப ராசி கும்ப லக்கணம். நல்லா யோசிச்சு பாருங்க. உங்கள் ராசிக்கு நீங்கள் அபிஷேகமும் செய்யலாம், அதே அபிஷேகமும் செய்யலாம், விளக்கேற்றியும் வழிபாடு செய்யலாம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் உங்களுக்கும் அருமையான அமைப்பு. நல்லா அபிஷேகம் செய்துவிட்டு சாமிக்கு அபிஷேகம் தீர்த்தங்களை பார்த்துட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது, அபிஷேகம் செய்து வழிபாடு செய்கிறது, விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது, இது ரெண்டுமே வந்து இரண்டுக்கும் லாபத்துக்கும் அதிகமாக வரும், சிறப்பாக செயல்பட்டு கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசி மீன லக்கணம். இந்த அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கு வந்து நல்லா செக் பண்ணி பாருங்க. நீங்கள் வந்து கோவிலில் போய் விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது அங்கே அது 10ஆம் இடமாக வேலை செய்யும். தொழில் சார்ந்த சம்பந்தப்பட்ட அமைப்புகள், கர்மம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், கர்மஸ்தானமும் சேர்ந்து வேலை செய்யும். 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் சொல்றாங்கல்ல, கர்மஸ்தானமும் சேர்ந்து வேலை செய்யும். அப்போ நீங்க வந்து இறைவனுக்கு வந்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது சிறப்பு. வீட்டில் வந்து இறந்தவங்களை நினைச்சு நீங்க விளக்கேற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. அவங்களுக்கு வந்து ஒரு சொம்பு தண்ணி வச்சு வழிபாடு செய்யற சிறப்பு. இது போல கான்செப்டை ஏற்படுத்திக்கங்க. கோயிலில் விளக்கேற்றும் போது உங்க சிறப்பாக கேட்டினா கோயிலில் நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டாம். அதற்கு பதிலாக உங்கள் வீட்டில் பிறந்து இறந்து வளர்ந்த குழந்தைகள் ரூபத்தில் கன்னி தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய இறந்த வழிபாடு முறைகள் இருக்கும். அவங்களுக்கு தண்ணி சாப்பாடுலாம் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க, விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. அது மிகப்பெரிய யோகம். அப்போ 12 ராசியில பிறந்த அன்பர்களுக்கும் வந்து யார் யார் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யணும், யார் யார் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யணும், யார் யார் எப்படி கோயில் வழிபாடு செய்யணும் விதிமுறையை நான் தெளிவாக உங்களுக்கு எளிமையாக கொடுத்துட்டேன். இது ஆரம்ப நிலை தான். இன்னும் ஆழமாக யோசிப்பேன். இதில் இன்னும் போக போக அடுத்தடுத்த வீடியோவில் இதோட இன்னும் சிறப்பாக கொடுக்க முடியுமா, இதுல இருந்து என்ன எனக்கு இறைவன் என்ன சொல்ல வர்றான் அப்படிங்கிறத இன்னும் யோசித்து நிறைய விஷயம் கொடுப்பேன். தொடர்ச்சியாக பாருங்க, உங்களுக்கு புரியும். அப்போ இப்படி போய் நீங்கள் வழிபாடு செய்யும் போது மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். ஏன்னா நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து 6 பேர் இருக்கிறோம். கணவன் மனைவி 4 குழந்தைகள். 4 குழந்தைக்கு 4 4 ராசி. எனக்கு வேறு ராசி, மனைவி வேறு ராசி. 12 ராசியில் 6 ராசி எங்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்குது. அப்போ எனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் இறைவன் எனக்கு சூட்சுமத்தை உணர்த்துறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு கோயிலில் வழிபாடு செய்கிறோம்னாச்சுன்னா எனக்கு யோகமாக இருக்கும்போது பிள்ளைகளுக்கு பாதகமாக இருக்குது. அப்போ குடும்பத்தோடு உட்காரும்போது அங்கே யோகம் இருந்தாலும் பாதகம் சேர்ந்தே நடந்து கொண்டே இருக்கும். இதுக்கு நம்ம இறைவனை குறை சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அதுக்காக நம்ம குடும்பத்தை விட்டு தனியாகவும் போய் நம்ம அந்த அபிஷேகம் செய்ய முடியாது.
குடும்பத்தோடு தான் செய்யணும். ஏன்னா அது வந்து நம்ம வேண்டுதல், நம்மளுடைய பிள்ளைகளை விட்டு நம்ம எதுவும் செய்ய முடியாது. அப்போ அதில் வர்ற ஒரு சில கஷ்டங்களை நம்ம அனுபவிக்க தான் செய்யணும். தனிப்பட்ட முறையில் போய் தனித்தனியாக கும்பிட்றாங்கன்னா என் பசங்களை சொல்லியே விடுவேன், டேய் கோயில் போகிறீங்களா, போய் சாமி கும்பிட வேண்டாம், உள்ள சுற்றி பார்த்து வாடா அப்படிம்பேன். இப்போ பொண்ணு போகுதா விளக்கு போட வேண்டாம், சும்மா போயிட்டு வந்துக்கிட்டே இரு, இவ்வளோதான். நான் போகிறேன்னா அபிஷேகம் செய்வேன், சரிங்களா, விளக்கு போடுவேன், எல்லாமே செய்வேன். குடும்பத்தோடு போகிறோமா அப்படியே உட்காருங்க. ஏன்னா என்னை வச்சு தான் என் பிள்ளைகள். அப்போ நான் தான் அந்த அபிஷேகம் செய்கிறேன். எனக்கு பின்னால் என் பிள்ளைகள் ஒளிஞ்சிருக்குமே தவிர எனக்கு முன்னால் வந்து நிற்காது, சரிங்களா. அப்படி நேரங்களை நான் செஞ்சுக்குவேன். இதைத்தான் நான் வந்து ஆழமாக யோசிச்சு சொல்கிறேன். ஏன்னா நான் யோசிச்சேன் அப்படிங்கிறதுக்கு அங்கே ஒன்றும் கிடையாதுங்க. இது குப்பை, இது வெறும் குப்பை மண் உள்ள மண்டை தான், இங்கே ஒன்றுமே கிடையாது. கொடுக்குறது எல்லாமே என் தாய் முத்தாரம்மன். என் தாய் கொடுக்குற விஷயத்தை தான் நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். ஏன்னா நான் தெய்வத்தை வந்து ரொம்ப ஆழமாக நேசிச்சு நான் வழிபாடு செய்கிற அன்பர் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கிற நான் வந்து தெய்வத்தை வந்து பழிச்சு பேச மாட்டேன். ஆனால் அவரவர் ஜாதகப்படி இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்குது அப்படிங்கிறக்காக தான் அந்த வீடியோ கொடுக்குறேன். ஒவ்வொருத்தர் ஜாதகப்படியும் நம்மளுக்கு வந்து எல்லாரும் சாமி கும்பிட்டு சாதிக்க முடியுதா? இல்லை. அப்போ சாமி இல்லைன்னு அர்த்தமா? இல்லை, சாமி இருக்கு. அப்போ ஏன் சாதிக்க முடியல? உங்கள் ஜாதகம் வேலை செய்யலை, அவ்வளோதான். உங்கள் ஜாதகம் வேலை செய்யணும்னா நீங்கள் இறைவனை நீங்கள் இப்படி போய் வழிபாடு செய்தால் மட்டும்தான் உங்கள் ஜாதகம் சிறப்பாக செயல்படும். அப்படி செயல்படும் போதுதான் அந்த இயற்கைக்கு உண்டான கடவுள், இந்த பிரபஞ்சமும் இந்த நவக்கிரகங்களும் உங்களுக்கு கொடுக்குற விஷயத்த உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான் சப்போர்ட் பண்ணி வாங்கி உங்களுக்கு கொடுப்பார். ஜாதகராகி நீங்கள் அனுபவிக்க முடியும். அடியேன் உணர்ந்த விஷயங்கள். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். இன்னும் நிறைய வீடியோ கண்டென்ட்ல அடுத்தடுத்து அடுத்தடுத்து சிறப்பான வீடியோ தர்றேன், சரிங்களா. எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.